என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
சென்னையில வந்து ஒரு இருபத்தோரு வயசு பையன் வந்து தாம்பரத்துல வந்து ஒரு accident, two two wheeler accident two wheeler ஆக்சிடென்ட்ல வந்து ஸ்பாட்ல வந்து மண்டையில அடிபட்டுடுச்சு. மண்டையில அடிபட்ட உடனே அந்த பக்கத்துல உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், நான் பேர் சொல்லல, அதே அந்த இந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க. அவருக்கு வந்து எட்டு லட்சம் ரூபாய் தேவை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து உடனே ரெடி பண்ணிட்டாங்க, ஒரு நாலு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிட்டு போய் கொண்டு போய் கொடுக்க போகும்போது அவங்க சொல்றாங்க இது கேரண்டி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணுங்க, ஆனா கேரண்டியா சொல்ல முடியாது, ஏன்னா மண்டையில வந்து ஹெவியாக அடிபட்டிருக்கிறது. சரி ஓகே, அங்க இருந்து அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறோம். அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனா காலையில பதினோரு மணி ஆயிடுச்சு அரசு மருத்துவமனைக்கு. அரசு மருத்துவமனையில இந்த கண்டிஷன் இன்னொன்னு வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால இவரை சேர்க்க முடியல. அப்போ உதவி குழுவுக்கு வருகிறது. உதவி குழு வந்து பல பேர் பல விதங்கள்ல எவ்வளவு ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளவு ரெஃபரன்ஸை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் மேல போட்டுட்டே இருக்கும் போட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த பையனை வந்து கடைசியில வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வேற வழியே இல்லாமல் அவனுக்கு அட்மிட் பண்றதுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அட்மிட் பண்ணதுக்கு மட்டும் இல்லாம ஏழு மணிக்கு ஆபரேஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பதினோரு மணிக்கு ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த பையன் உயிரோட இருக்கான். இது வந்து வந்து எவ்வளவு பெரிய விஷயம்.
நீங்க எல்லாம் நல்லா கரகோஷம்
இந்த சமூகம் தானாக இயங்குகிறது. இந்த சமூகத்தை நோக்கி சமூகம் தானாக இயங்கிக் கொண்டு சமூகத்தை நோக்கி நகர்கிறது. இதை நம்ம உணரணும். ஒவ்வொருத்தரும் சமூக உணர்வோடு இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறோம். சமூகத்தோடு இன்னைக்கு நகரும். அதை உணரணும். கண்ணை திறந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாமே நம்ம கண் முன்னால் சீக்கிரம் நடக்கும். இந்த இது கடைசியா சொல்லிடுறேன். இந்த உதவி குழு வந்து எதை நோக்கி பயணிக்கிறது என்றால், நீங்க உங்க வீட்டுல இருந்துகிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் யாரு அவன் பேர் என்னன்னு இந்த உதவிக்குழுல போட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நோக்கி பயணிக்கிறது என்று சொல்கிறேன். இங்க இருந்து கொண்டு இந்த இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கேன், சாப்பாடு எங்க போடணும், எங்க கூட மதியம் லஞ்ச் எங்க, எந்த பில்டிங்ல எப்படி போகணும்னு உதவிக்குழு கேட்டீங்கன்னா பத்து நிமிஷத்துல உங்களுக்கு உதவி வரும். அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதனால இந்த இதை பயன்படுத்துங்கள், பயன்படுத்துவதற்கு உதவுங்கள், உதவுங்கள் கேட்டுக்கிறோம். இது வந்து சும்மா வந்துட்டு போறதுக்கு கூடி கலைகிறதுக்கு இல்லை. இது எல்லா மாவட்டத்திலும் ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்துட்டு இருக்கு. இந்த சமூக தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் எனக்காக வரும் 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 என்ற எண்ணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இத்தனை நாள் ஏக்கமாக இருந்தது, இன்றைக்கு வந்து பூர்த்தி செய்து இந்த சமூகம் எனக்காக வரும் என்ற ஒரு திருப்தியை, மன திருப்தியை இந்த குழு ஏற்படுத்தியிருக்கின்ற உணர்ந்து பயணிப்போம். நன்றி.
வங்கி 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 உதவிகள் தொடர்ந்து செய்வதாக கூறிய அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து.
இது ஈபினால வரக்கூடிய விபத்துகள், இடி மின்னல், இந்த மாதிரி பர்சனல் ஆக்சிடென்ட்டுக்கு இன்சூரன்ஸ் வந்து ஸ்டேட் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆயிரம் ரூபா தான். அதனுடைய உங்களுக்கு இழப்பீடு தொகை வந்து இருபது லட்சம் ரூபா. இது நிறைய பேர் வந்து தெரியாமல் இருக்கீங்க. நான் வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்க்கும்போது கிட்டத்தட்ட என்னால் வந்து அந்த ஒரு முப்பது நாற்பது பேருக்கு போட வச்சேன் நான். முடிந்த அளவுக்கு ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் உள்ளவங்க நீங்களும் சரி சொந்தங்களும் சரி ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா எதிர்பாராத விபத்துகள் நடந்தால் இருபது லட்சம் ஸ்டேட் பேங்க் இழப்பீடு கொடுக்கும். அதனால அது ஆட்டோமேட்டிக்காக ரெனிவல் வருஷம் வருஷம் ஆட்டோ உங்க அக்கௌண்ட்ல பணம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவாங்க. முடிந்த அளவு இதை நம்மளுடைய சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் கொண்டு சேர்க்கும்படி உங்களை அன்போடு, ஏன்னா எங்கள் குடும்பத்தில் நிறைய நடந்திருக்கு. அதுக்கப்புறம் யோசிக்கிறேன் நான் ஐயா செய்யலைங்கிறேன். ஒரு தௌசண்ட் ருபீஸ் கட்டிங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் விபத்து காப்பீடு இதில் பாரத் ஸ்டேட் பேங்க்ல இருக்கு. அதை பயன்படுத்துமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. சென்னை மாவட்ட மக்களுக்கு ஒரு செய்தி ஒண்ணு, நம்ம தமிழ்நாடு.
மீண்டும் வணக்கம். இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு மா மாவட்டம் வாரியா வந்ததுக்கு நடுவுல தொழில் சம்பந்தமா பேசுறதுக்காக நான் வந்திருக்கேன். சமூக ஒற்றுமை, பொருளாதார வளர்ச்சி தான் நம்மளுடைய சமூக முன்னேற்றம். நிறைய பேசிட்டே இருக்கோம். ஆனா தொழிலுக்குள்ள வாங்கட்டும் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். தொழில்ங்கிறது தனியா தொழில் பண்றது ஒண்ணு, கூட்டு தொழில். இன்னைக்கு எல்லா சமூகமும் பொதுவா எங்களுடைய பகுதியில மேற்கு மண்டலத்துல வந்து எல்லா சமூகமும் வந்து ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து கூட்டு தொழில் தான். கூட்டு தொழில தான் இன்னைக்கு வந்து நம்ம ஜெயிக்க முடியும். நான் தொழிலுக்குள்ள வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சமூகத்துக்குள்ள ரொம்ப தீவிரமா உள்ள வந்தேன். இந்த சமூகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தொழிலுக்காக பண்ணணுங்கிற யோசிச்சதுனால தான் ஒரு நாலு வருஷ தேடல், சென்னை ஒருங்கிணைப்பு குழுங்கிற டீமோட நாலு வருஷ தேடல், விவசாயம் சார்ந்து நம்ம தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நாங்க இந்த கம்பெனி நிறுவனத்தை வந்து ஆரம்பிச்சோம். இதுல நிறைய வந்தது, நம்ம சமூகம் ஒன்னா ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. நான் நமக்குள்ள வந்து விட்டு கொடுத்தால் வெளியில நம்மளால ஜெயிக்க முடியும். நம்ம பண்ற ஒரே தப்பு அதுதான். உள்ளுக்குள்ள வந்து நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், வெளியில வந்து தோத்து போறோம். எங்க இந்த சிக இந்த இதை பார்த்திருப்பீங்க பேனர், சிகரம் இன்டகிரேட்டட் அனிமல் ஃபார்ம். இது நாங்க ஆரம்பிச்சு ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. வாழ்வியல் சார்ந்து நிறைய மாவட்டங்கள்ல தேடி ஆண்டிப்பட்டியில கோழி பண்ணை, இது இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னா ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை. இப்ப முதல்ல வந்து கோழியில ஆரம்பிச்சோம், இப்ப ஆட்டுக்கு வந்திருக்கோம். ரெண்டாயிரம் நாட்டுக்கோழி அங்க வளர்த்துறோம், பிராய்லர் இல்ல, இப்ப ஆட்டுக்குள்ள வந்திருக்கோம். இதை வந்து இப்பதான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணியாச்சு. இனி அடுத்த கட்ட நகர்வு வந்து எங்களுடைய ரெண்டாவது யூனிட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். எங்க இங்க பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்துறேன். எங்களுடைய ரெண்டாவது யூனிட் போயிடுவோம். ஆல்ரெடி சிகரம் அக்ரோ ப்ராடக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு நிறுவனத்தை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். இந்த நிறுவனத்துல வந்து இப்ப வந்து தீவனங்கள் தயார் உற்பத்தி பண்றதுக்கான வேலையை ஆரம்பிப்போம். எங்களுடைய நோக்கம் வந்து இருபத்தஞ்சு, குறைஞ்சது இருபத்தஞ்சு தொழில இந்த சமூகம் வரணும். அதுதான். நான் மட்டும் தொழில ஜெயிச்சா பத்தாது, என் சமூகம் ஜெயிக்கணும். இந்த இருபத்தஞ்சு தொழில் இருபத்தஞ்சு தொழிலாவது நாங்க ஒண்ணுன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதுல என்ன இதுன்னா எங்களுக்கு வந்து முதலீடு வந்து நாங்க இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பைலட் ப்ராஜெக்ட் இது இருபத்தி நாலு லட்சம் முதலீடு, பன்னெண்டு பேர் ஆளுக்கு ரெண்டு லட்சம் தான். நீங்களும் ஆரம்பிங்க. அரசு ஊழியர்கள் இருக்காங்க, பணம் வச்சிருக்காங்க. இது ஜெயிக்கணும்னா நம்பிக்கைத்தன்மை எல்லாமே வந்து டிரான்ஸ்பரன்சியா இருக்கும். வரவு செலவு தெளிவா இருக்கணும், எதுலயும் இது கூடாது. ஆரம்பத்துல கொஞ்சம் வந்து நஷ்டம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் விட்டு கொடுத்து வந்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும். இது முதல் யூனிட்ல இருந்து இப்ப ரெண்டாவது யூனிட் சொந்தமா இடம் வாங்குறதுக்கு, இது முதல் யூனிட் குத்தகைக்கு ஒரு ஏக்கர் எடுத்திருக்கோம். ரெண்டாவது யூனிட் தேனி மாவட்டத்திலேயே மூணு ஏக்கர் வாங்குறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டோம் நாங்க. இது கூடிய விரைவில் வந்து அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்த ப்ராஜெக்ட்ங்கிறதா வரும். இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப இவரு லக்ஷ்மணன் டாஸ்மாக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சென்னை. மாரியப்பன் அண்ணாச்சி இவர் வந்து கடையை வச்சு மளிகை கடை வச்சிருக்காரு சென்னையில. இவர் mister Murugesan retired postal accounts officer. இவர் மிஸ்டர் ராமசாமி ஒரு இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. மிஸ்டர் ஆறுமுகம் இவரு செக்யூரிட்டி சர்வீஸ் வச்சிட்டு இருக்காரு. இவர் வந்து டாக்டர் சபாபதி கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்து எங்களுடைய ஆக்டிவ் பார்ட்னர் இவர் நேட்டிவ் தென்னி தேனி. இவருடைய இதுலதான் நாங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தது நமக்கு சார். ஓகே, இவரும் டாக்டர் ஹரி திருச்சியில இருக்காரு. இவரு மிஸ்டர் சுந்தர், இவர் ஒரு சின்ன ஸ்கூல் வச்சிருக்காரு, எல்ஐசி ஆபீசரு. இவருடைய இடத்துலதான் நாங்க அக்ரிமெண்ட் போட்டு இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இவரு மிஸ்டர் சங்கர் கோவை மாவட்டத்துல நியூஸ் பிரிண்ட் மீடியால ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரு டாக்டர் ஜோதிமணி, திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரு சொந்தமாகவும் ஒரு பண்ணை வச்சிருக்காரு, எங்க கூட பயணிச்சுட்டு இருக்காரு. இவரு ரவிக்குமார், சென்னையை சேர்ந்தவர். எல்லாரும் வேற வேற மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
அவங்க என்ன டாக்டர்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நாங்க வந்து ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணோம். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கிறதுனால தான் நாங்க வந்து இந்த யூனிஃபார்ம்ல வந்தோம்.
அதுதான், அதை சொல்லுங்க, அதான் முக்கியம். அதை சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா வந்து
என்ன டாக்டர்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க என்ன டாக்டர்னு சொல்ல சொல்லுங்க. ஆ, அதுதான் முக்கியம்.
வெட்டினரி டாக்டர், மூணு பேருமே வெட்டினரி டாக்டர்,
ஆ, அதான் கோழி பண்ணைக்கு இதெல்லாம் தேவை. அதை சொல்லு.
மூணு பேரும் வெட்டினரி டாக்டர். நீங்களும் தொழிலுக்குள்ள வாங்க, எங்க கூட வரணும்னு இல்லை, நீங்களே நாலு பேர் சேர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிக்க முடியும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடு கொடுக்க முடியும். நன்றி. என்னுடைய நம்பர் கொடுக்குறேன்.
நன்றி நன்றி
எங்க பண்ணைய நீங்க எப்ப வேணாலும் விசிட் பண்ணலாம். வந்து எங்களுடைய ஆலோசனையும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் அப்படிவாங்க. சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் கொஞ்சம் எழுந்து வாங்க, சீக்கிரம் நேரம் ஆச்சு. சிவகங்கை ராமநாதபுரம்.
வந்து வணக்கம். நாங்கள் வந்து தேனி மாவட்டம் கோயிலாபுரத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து வழி எனும் வழிகாட்டி அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு ஒன்றாவதுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எந்த குழந்தைங்களா இருந்தாலும் டுவெல்த்து வரைக்கும் நாங்களே படிக்க வச்சுக்கிடுவோம் படிக்க வச்சுக்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இப்போ பாராலைட் கூட சேர்ந்து நூறு குழந்தைங்களை இப்போயும் படிக்க வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மது ஒழிப்பு விழிப்பை பற்றி ஒரு மூணு பாடல் படிச்சிருக்கோம். இனி நாலாவதாக ஒரு பாடல் வேறு படிக்க போகிறோம். அதை வந்து இந்த போதையில் பாதை மாறும் இளைஞர்களை நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் ஆகிறது எங்கள் டேடி தான். எங்கள் டேடி தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து மொத்தமாக கூட்டு போய் இங்கே தேவேந்திர குல சமுதாயம் நம்ம தான் வந்து இங்கே கூட வரணும் அப்படின்னு சொல்லி தேவேந்திர சமுதாயம் அந்த கூட்டத்துக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். எங்கள் டேடி தான்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேர காலம் கருதி வந்து ஒரு சில வார்த்தைகள் தான் நம்ம பேசுகிறோம். இப்போ வந்து தேவேந்திர குல சமுதாயம் வந்து உலகத்துக்கு வந்து ஒரு வரலாற்றை வந்து சொல்லிக் கொடுத்த சமுதாயம். காடு மாடு மேலே எல்லாமே பறந்து விரிந்து கிடந்த இந்த சமுதாயத்தை ஒரு குடும்பமாக உருவாக்கி ஒரு கூட்டு குடும்பத்தை உருவாக்கி தந்த இந்த சமுதாயம் இன்னைக்கு அந்த குடும்ப உறவுகளை வந்து பல குழுக்களாக பிரிஞ்சு கிடக்கு. அதை வந்து இப்போ ஒன்றிணைக்கிறதுக்கு வந்து இந்த DKV உதவுங்கரங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஏற்பாடாயிருக்கு. எல்லாரும் எல்லாரும் வந்து வந்தா இப்ப என்னை பத்தி என் பெருமையை நான் பேச போறேன், என்னுடைய புகழத்தை பேச போறோம். இந்த DKV வந்து உருவாகி இருக்கிறத பத்தி யார் பேசுறா, அதுக்கான வளர்ச்சி வந்து நம்ம என்ன செய்வோம்னு சொல்லலை. ஆனா நான் சொல்லிடுறேன், இந்த அதாவது வந்து இப்ப நான் வந்து தேனியிலேருந்து இங்க வர்றேன். வர்ற வழியில நான் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கேன். எனக்கு பஸ் இல்லை, வண்டி இல்லை, எதுவும் இல்லை. ஆனா DKV வந்து ஒரு வேனை நிப்பாட்டிருக்கு, ஒரு கார் நிப்பாட்டிருக்கு, ஏன் ஒரு விமானத்தை நிப்பாட்டிருக்கு. நான் இருக்கேன், அவங்களுடைய எங்க விட்டு கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லி அதனால வந்து இவ்வளவு ஒரு முயற்சி எடுத்து வெளிநாடுகள்ல இருந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஒற்றுமையை உருவாக்கிய இந்த DKV கூட வாழ்நாள் ஃபுல்லா வந்து சேர்ந்து பயணிக்கணும். அதனால வந்து அந்த DKV வந்து அதுக்கான வளர்ச்சி அடையணும்னு சொல்லி என்னுடைய வரி வரி சார்பாக சரி, தேனி மாவட்டத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுப்புராஜ். நான் தேனி மாவட்டத்துலேருந்து வரேன். ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ணுறது நான் ஒர்க் பண்ணுறது மஸ்கட்டில். அண்ணன் அஜய் கூட, அஜய் பக்கத்தில் அவரும் நானும் ஒன்றா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பக்கத்தில் பக்கத்தில். அவர் ஆக்சுவலாக அவர் மூலமாக தான் நான் ஒரு உதவி கேட்டு தான் இந்த குழுவுக்குள்ளே உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இது பிடிச்சி போய் நாங்களே இப்போ ரொம்ப இது ரொம்ப நாங்கள் எல்லாம் முன் வந்து நல்லா பண்ணுறதுக்கான இதுகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள்.